Happy Pongal.
Happy Pongal. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நீ பார்த்தாலே உயிருக்குள் பூகம்பங்கள் தோன்றும்.
Welcome back our channel. இந்த விளாக் தான் எங்களுடைய ஸ்பெஷலான தலை பொங்கல். ஸோ தலை பொங்கலுக்கு வந்துட்டு முன்னாடியே நம்ம வீட்டில் இருந்துட்டு சீர்லாம் கொடுப்பாங்க பொண்ணு வீட்டிலேருந்து. அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் இருந்து எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அக்கா, எங்கள் பாப்பா, எங்கள் மாமாவால் வர முடியல, அவங்க ஊருக்கு போயிருந்தாங்க.
எங்கே வந்திருக்கீங்க பொங்கலுக்கு சீரா?
கிளிப்ஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இது நான் ஆல்ரெடி வந்துட்டு என்னுடைய இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் வந்துட்டு நான் ரீல்ஸாக வந்துட்டு போட்டிருந்தேன். இன்ஸ்டாவில் ஒன் மில்லியன் வந்துட்டு இந்த வீடியோ ரீச் ஆயிருந்துச்சு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கல, எனக்கு இதெல்லாம் வந்துட்டு நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்துட்டு பார்க்க நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து இருந்துச்சு. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராச்சும் தலை பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த பானை இதெல்லாம் வந்துட்டு வாங்கலான்ட்டு வந்திருந்தோம். எப்போவுமே நாங்கள் பொங்கல் வச்சாலே அந்த பொங்கல் அன்னைக்கு வந்துட்டு ஸ்பெஷலாக அந்த பொண்ணு பித்தளை பாத்திரம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பானை அது வாங்கி தான் நாங்கள் செய்கிற வழக்கம் இருக்குது. அதே மாதிரி இதுவுமே எங்களுடைய தலை பொங்கல்ன்றனால வெண்பொங்கல் ஒன்று, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், இது ரெண்டுத்துக்குமே நாங்கள் தனித்தனி பானை. அதுக்கப்புறம் அன்னைக்கு நம்ம ஒரு குழம்பு மாதிரி ஒன்று செய்வோம், நிறைய காயெல்லாம் போட்டு அந்த மந்த்தில் விளையிற காயெல்லாம் போட்டு நம்ம ஒரு குழம்பு செய்வோம். அதுக்கான அந்த சட்டியும் வந்துட்டு பார்த்து எல்லாமே நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இது ஒரு ரேட்டே வந்துட்டு டூ ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. எப்படியும் எனக்கு வாங்குறதுக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஆச்சு. அதை நான் வாங்கிட்டு வந்த அன்னைக்கே வந்துட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஏன்னா நான் மறுநாள் நம்ம வந்துட்டு பொங்கல் வைக்கணும்ல, போகிக்கு முன்னாடி தான் இந்த பானைலாம் வாங்கியிருந்தோம். அன்னைக்கே வந்துட்டு ஃபுல்லாக ஊற வச்சாச்சு தண்ணியில்.
இன்றைக்கி கரெக்டாக போகி. இப்போ கரெக்ட் இன்றைக்கி தான் போகி. இப்போ கரெக்டாக டைம் வந்துட்டு அஞ்சே கால் ஆகுது. போகிக்கு போய் எப்போவுமே பழைய துணியெலாம் நம்ம வந்துட்டு வாசலில் கொளுத்துற வழக்கம் இருக்குது. இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்கேன்.
ஃப்ரீயாக இருக்க டைமில் நான் வந்துட்டு பொங்கல் சாரியுமே ஃபுல்லாமே ப்ரீ ப்ளீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த சாரீ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
பரத்தே பரத்தே, happy Pongal.
Happy Pongal.
Good morning.
Good morning.
கரெக்டாக டைம் அஞ்சரை மணி ஆகுது. இப்போ தான் கோலமே போட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எப்போ முடிக்க போகிறேன்னு தெரியல. ஆஃப்டர் மேரேஜ் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஆ பரத், என் கோலம் எப்படி இருக்குது? கோலம் போடுறது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கையில் மெகந்தி, அதுக்கப்புறம் கோலம், இது ரெண்டுமே கண்டிப்பாக எனக்கு இருக்கணும். இப்போ அழகாக அந்த கரும்புக்கு கலர் கொடுக்க போகிறோம். கரும்பு இந்த கலர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு கலர் மாவு இல்லை. அழகான சூரியன்.
ஃபைனலாக என்னோட அழகான பொங்கல் கோலம் போட்டாச்சு. இப்படி தான் வந்துருந்துச்சு. ஒரு சூரியன் வச்சு சென்டரில் ஒரு பொங்கல், அதுக்கப்புறம் தலை ஸ்பெஷல் பொங்கல் அப்படின்ற மாதிரியும் போட்டுட்டு ரெண்டு பக்கமுமே அழகான ஒரு பார்டரும் போட்டுட்டு முடிச்சிட்டேன். இது வந்துட்டு வெளியில் ரோட்டில் நம்ம வீட்டுக்கிட்ட பொங்கல் வைக்கிற இடத்துக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு பொங்கல் வச்சுட்டு அங்கேயும் வந்துட்டு ஸ்பெஷல் தலை பொங்கல்ன்ற மாதிரி போட்டாச்சு.
தோரணம் நல்லா கட்டி வேற லெவலில் இருக்குது. எப்பவுமே நாங்கள் தோரணம் இந்த இடத்துல கட்டினதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கட்டுறோம்.
நல்ல நேரம்லாம் பார்த்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு அழகாக என்னோடய சாரீலாம் வேர் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மேக்கப் பண்ணி ரெடி ஆகிட்டேன். எங்களுடைய கப்பல் ட்ரெஸ் வந்துட்டு எப்படி இருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது இந்த மாதிரி காம்போ ஆஃபர் வேணும்னாலுமே நீங்கள் வந்துட்டு கீழே தேவை இந்த இன்ஸ்டா ஐடியில் டிஎம் பண்ணிக்கலாம்.
வெடிக்குதா? டுப்பு டுப்புன்னு வெடிக்குதா?
பின்னால் வச்சுக்கலாம்ல. ஆ
ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ.
இது வெள்ளமெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் ரெடியா. இல்லை வேணாம்.
வந்துச்சா?
ஆ, ரெண்டும் ஒன்றா தான் வருது, அதான் சொல்றேன்.
இது இல்லை, சிறுபருப்பு தண்ணி.
ஆ, அதான் ஊற்றுங்க. நல்லா கலக்கிட்டு ஊற்று. இதில் ஊற்று.
இந்த சைடு பாருங்க.
எந்த சைடு போனாங்க? இதை பார்த்தோமா?
ம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
வாயிட்டு வாயிட்டு
ஏய் ஏய் மொத்தம் அடிப்போம்.
அடுத்து புள்ளியார்.
இது என்னடி இது?
இப்போ ஜாண்டி தானே இதுடா, அந்த இதெல்லாம் கலர்லாம்.
அது ஊற்றணும். ஆ பிடிக்க முடியல தானே?
ஒரு வழியாக பொங்கல் வந்துட்டு சிறப்பாக முடிஞ்சு நாங்களும் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. சரி ஓகே டீ காஃபி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்ட்டு
Thalappakatti biryani, tandoori rice, minus.
Chicken rice.
முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டுக்கு வந்து நம்ம மதுரைக்கு, நம்மளுடைய சொந்த ஊருக்கு சிவகங்கைக்கு கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் டே மாட்டு பொங்கல். நம்ம சென்னையிலேருந்து மதுரைக்கு ட்ராவல் பண்ணி போயிட்டு நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரப்போகுது. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.